அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun law universe channel. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, ஒரு மர்டர் கேஸ்ல வந்து காமன் இன்டென்ஷனுக்கு எதிராக வந்து எப்படி நாம டிஃபென்ஸ் எடுக்கிறது. ஒரு டிஃபென்ஸ் அட்வொகேட்டா இருந்துகிட்டு ஒரு மர்டர் கேஸை நடத்துறோம்னா அப்ப காமன் இன்டென்ஷனை வந்து அந்த கேஸ்ல கொண்டு வராங்க ப்ராசிக்யூஷன் தரப்புல. அப்ப அதுக்கு எதிராக வந்து நாம எந்த மாதிரியான ஒரு ஆர்குமெண்ட்டை வந்து முன்வைக்கணும் அப்படின்றது தான் அதற்குண்டான ஒரு defence techniques and defence knowledge தான் இந்த பதிவில் வந்து நாம வந்து பார்க்க போறோம். இப்ப இந்த காமன் இன்டென்ஷன் அப்படின்ற ஒரு கான்செப்டை நம்ம முழுசா தெரிஞ்சுக்கிட்டாதான் அப்ப இதுக்கு எதிரான ஒரு டிஃபென்ஸை வந்து நாம எடுக்க முடியும். இந்த காமன் இன்டென்ஷனை பத்தி ஐபிசில வந்து செக்ஷன் 34ல வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப புதுசா கொண்டு வரப்பட்ட பாரதிய நியாய சங்கீதா 2023 செக்ஷன் வந்து 3 கிளாஸ் 5ல வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு செக்ஷன்லயுமே வந்து என்ன சொல்றாங்க காமன் இன்டென்ஷனை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஒரு கிரிமினல் ஆக்ட், சேம் கிரிமினல் ஆக்டுக்காக செவரல் பர்சன்ஸுக்கு உண்டான அந்த காமன் இன்டென்ஷனை கொண்டு ஒரு கிரிமினல் ஆக்டை வந்து செய்யறாங்கன்னா, அப்ப அந்த கிரிமினல் ஆக்ட்ல இன்வால்வ் ஆன செவரல் பர்சன்ஸ்க்கு வந்து சேம் பனிஷ்மெண்ட் வந்து கொடுப்பதற்கு தான் வந்து வழிவகை செய்யப்பட்டதுதான் இந்த காமன் இன்டென்ஷன் என்ற ஒரு செக்ஷன். இப்ப உதாரணமாக வந்து நம்ம பார்க்கும்போது 4 நபர்கள் வந்து சேர்ந்து, இப்ப ABCD 4 நபர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் ஒன்று சேர்ந்து முன்கூட்டியே வந்து திட்டமிட்டு இசட் என்ற ஒரு நபரை வந்து கொலை செய்ய வேண்டும் என்ற அந்த பொதுவான நோக்கம் கொண்டு அனைவருக்குள்ளும் பாத்தீங்கன்னா அந்த பொதுவான நோக்கம் வந்து பரிமாறிக்கொண்டு இருக்க வேண்டும், கலந்தோசித்து இருக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படி செய்தால் மட்டும்தான் இது காமன் இன்டென்ஷன் கீழே வரும். இப்ப ஒரு இண்டிபெண்ட் இன்டென்ஷனோட வந்து இருந்தா அது காமன் இன்டென்ஷன்ல வராது. இண்டிபெண்ட் இன்டென்ஷன் அப்படின்னா வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த ABCD அந்த 3 நபருக்குமே தனித்தனியாக வந்து இந்த இசட் என்ற நபரை வந்து கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருந்து அது ஒரு எதர்ச்சியமான ஒரு சூழ்நிலையில இசட் வந்து தனியா வந்து இருக்கிறாரு. அந்த சமயத்துல ABCD வந்து அந்த வழியா வந்து வராங்கன்னா அப்ப 4 நபர்களும் சேர்ந்து அந்த இசட் என்ற நபரை வந்து அடித்து கொலை செய்கிறார்கள். அப்ப இண்டிபெண்ட் இன்டென்ஷனோட வந்தார்கள் என்றால் அது காமன் இன்டென்ஷன் கீழே வந்து வராது. அந்த காமன் இன்டென்ஷன் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் செக்ஷன் வந்து 10ல வந்து பாக்குறோம். அந்த 10ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு குற்ற சம்பவத்திற்கு அதற்கு முந்தைய காலகட்டத்தில் அந்த குற்ற செயலில் ஈடுபட்ட எதிரிகள் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்குண்டான ஒரு முன் அந்த திட்டமிடுதல் வந்து பொதுவான நோக்கம் கொண்டு ஒரு நபரை வந்து கொலை செய்ய திட்டமிட்டு அந்த பொதுவான நோக்கம் வந்து அனைவருக்குள்ளும் அந்த எதிரிகளுக்குள்ளும் வந்து பரிமாறிக்கொண்டு இருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் இது காமன் இன்டென்ஷன் கீழே வந்து வரும். இப்ப இந்த காமன் இன்டென்ஷனை பத்தி கேரளா ஹைகோர்ட்ல நடந்த ஒரு முக்கிய வழக்குல தீர்ப்புல வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த காமன் இன்டென்ஷனை வந்து எப்படி அவங்க கோர்ட் வந்து பாக்குறாங்க, அப்ப காமன் இன்டென்ஷனுக்கு எதிராக வந்து நாம எப்படி ஒரு டிஃபென்ஸை வந்து முன்வைக்க முடியும், ப்ராசிக்யூஷன்ல காமன் இன்டென்ஷனை எவ்வாறு வந்து நிரூபணம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த வழக்குடைய தீர்ப்பை வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு முழுசா வந்து தெரிய வரும். இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா கேரளா ஹைகோர்ட்ல நடைபெற்ற வழக்கு. இது 2024ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. வந்து இந்த வழக்குடைய பெயர் வந்து Shafiq versus state of Kerala. இந்த வழக்கில் பார்க்கும்போது இந்த வழக்குடைய ஃபேக்ட் என்ன, இந்த வழக்குடைய சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இந்த வழக்கில் மூன்று எதிரிகள் வந்து இருக்கிறார்கள். இந்த மூன்று எதிரிகள் வந்து A1, A2, A3. இந்த A1, A2, A3 என்ன பண்றாங்கன்னா, பைஜு என்ற ஒரு நபரை வந்து இரவு 11:15 மணிக்கு வந்து கொலை செய்கிறார்கள். இப்ப இந்த A1 என்ன பண்றாங்கன்னா, அவர் தான் வந்து கத்தியால குத்துறாரு. அப்ப கத்தியால குத்தும் போது அந்த A2, A3 வந்து அந்த பைஜு என்ற நபரை வந்து பிடித்து கொள்கிறார்கள். எங்கேயும் வந்து தப்பித்து போகாதவாறு அவரை வந்து பிடித்து கொண்டதால் இந்த A1 வந்து கத்தியால குத்துறாரு. அதனால வந்து அதன் காரணமாக வந்து அவர் வந்து இறந்து போகிறார். இப்ப A1, A2, A3 மேல வந்து IPC வந்து செக்ஷன் 302, 341 and 34 section கீழே வந்து FIR வந்து ரிஜிஸ்டர் பண்றாங்க. இதுல IPC 30 இந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா மௌலிகாரா அடிஷ்னல் செஷன் கோர்ட்ல வந்து நடக்குது இந்த வழக்கு. இந்த வழக்குல மௌலிகாரா அடிஷ்னல் செஷன் ஜட்ஜ் என்ன பண்றாருன்னா, இந்த மூணு அக்யூஸ்டுமே வந்து இந்த குற்றத்துல வந்து ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்விக்ஷன் பண்றாங்க. இதுல A4 ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து இந்த மூன்று எதிரிகளும் வந்து தப்பித்து போகும்போது அந்த கார் ஓட்டிய டிரைவர்னு சொல்லிட்டு வராங்க. அந்த A4 வந்து இந்த அடிஷ்னல் செஷன் ஜட்ஜ் வந்து அக்யூட்டட் பண்றாரு. அவர் அக்யூட்டட் பண்ணிட்டு இந்த A1, A2, A3 வந்து கன்விக்ஷன் கொடுக்குறாரு. எந்த செக்ஷன் கீழேனா IPC வந்து 302, 34 and 341. இந்த 341 வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது A2, A3 வந்து அந்த பைஜு என்ற நபர் வந்து தப்பித்து போகாமல் இருக்க கையை பிடிச்சிட்டாரு இல்லையா, அது அதனால வந்து அந்த 341 வந்து போடுறாங்க. அதே மாதிரி 302ல வந்து மர்டர் செய்ததற்காக இவங்க மூன்று பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை வந்து கொடுக்குறாங்க. இதை எதிர்த்து வந்து இவங்க வந்து ஹைகோர்ட் வராங்க, கேரளா ஹைகோர்ட்ல. அங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வழக்குல வந்து பார்க்க போறோம். இப்ப இந்த காமன் இன்டென்ஷனை வந்து எப்படி ஒரு எலாபரேட்டா வந்து டிஸ்கஸ் பண்றாங்க கேரளா ஹைகோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, participation in action and common intention அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. அதாவது அந்த மர்டர்ல இவர்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்க வேண்டும். அப்படி பார்ட்டிசிபேட் பண்ணி இருந்தாலும் அந்த காமன் இன்டென்ஷன் வந்து பிளேஸ் ஆகியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாக்குறாங்க. அப்ப இந்த காமன் இன்டென்ஷன் அப்படின்னா வந்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம முன்கூட்டியே பார்த்தோம். அந்த மர்டர்ன்றது ஒரு கிரிமினல் ஆக்ட். அப்ப அந்த கிரிமினல் ஆக்ட்ல வந்து இன்வால்வ் ஆன செவரல் பர்சன்ஸ்க்குமே வந்து ஒரு காமன் இன்டென்ஷன் இருக்க வேண்டும் அப்படின்றது தான். அப்ப அந்த காமன் இன்டென்ஷன் வந்து இருக்க வேண்டும் என்றால் மோட்டிவ் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இப்ப A1க்கும் அந்த பைஜு இறந்து போன நபருக்கும் வந்து மோட்டிவ் இருக்குது. என்ன மோட்டிவ்னா, A1 என்ன பண்றாருன்னா, அந்த பைஜியோடைய தம்பி கூட வந்து ஒரு ஏற்கனவே வந்து ஒரு ப்ரீவியஸ் வந்து ஃபைட் இருக்கிறதுனால அதனால வந்து ஒரு மோட்டிவ் வந்து அந்த இடத்துல வந்து இருந்து அதன் காரணமாக வந்து அந்த பைஜு என்ற நபருக்கும் A1க்கும் வந்து ஒரு பிரச்சனை இருந்தது. அதுதான் வந்து மோட்டிவ், A1 வந்து பைஜுவை மர்டர் செய்வதற்காக. அப்ப A2க்கும் A3க்கும் வந்து அந்த இடத்துல மோட்டிவ் வந்து இல்லை. இது வந்து ப்ராசிக்யூஷன் தரப்புல எந்த விதமான ப்ரூவ் வந்து பண்ண முடியல. அதனால மோட்டிவ் வந்து பிளேஸ் ஆகலை A2க்கும் A3க்கும் வந்து. இப்போ அந்த காமன் இன்டென்ஷனை வந்து எப்படி நாம் இந்த வழக்கில் பார்க்குறோம், கோர்ட் வந்து எவ்வாறு தீர்மானிக்கிறது என்று பார்க்கும்போது A1, A2, A3 இந்த மூன்று நபர்களுமே சேர்ந்துதான் வந்து கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு பைஜு வீட்டிற்குள் வந்து வந்தார்கள் என்ற அந்த முடிவை வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் எடுக்கக்கூடிய அந்த முடிவை வந்து எடுக்கக்கூடிய வகையில் ப்ராசிக்யூஷன் தரப்புல ப்ரூவ் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா A1 வந்து கையில கத்தி எடுத்துட்டு வராரு, அது வந்து பாத்தீங்கன்னா A2க்கும் A3க்கும் வந்து தெரியாது. ஏன்னா அவர் கத்தியை வந்து மறைச்சு தான் எடுத்துட்டு வராரு. அப்ப A2க்கும் A3க்கும் வந்து ஒரு A1 வந்து பைஜு மர்டர் பண்ண போறாரு அப்படின்ற அந்த விவரம் வந்து தெரியாது. நம்ம முன்கூட்டியே பார்த்துருப்போம். இந்த காமன் இன்ட்ரெஸ்டை பொறுத்த வரைக்கும் மூன்று அதில் இன்வால்வ் ஆகிற எல்லா அக்யூஸ்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே pre planned pre mediated common intention வந்து இருந்திருக்க வேண்டும் என்றதை நம்ம முன்கூட்டியே பார்த்துருப்போம். அப்போ இந்த வழக்கில் பார்க்கும்போது அந்த A1 வந்து பைஜுவை வந்து மர்டர் பண்ண வராரு அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயம் இந்த A2க்கும் A3க்கும் வந்து சேர்ந்து தெரிந்திருக்க வேண்டும். அந்த தெரிந்திருக்க வேண்டும் என்ற அந்த காமன் இன்டென்ஷனை வந்து ஒரு இவர்கள் வந்து திட்டமிட்டார்கள் என்று அதற்குரிய ஒரு சாட்சிகளையோ ஆவண சாட்சிகளோ வந்து எதையும் வந்து ப்ராசிக்யூஷன்ல வந்து தாக்கல் செய்யப்படவில்லை. அப்போ ஒரு காமன் இன்டென்ஷனை வந்து ப்ரூவ் பண்ணணும்னா இவர்கள் வந்து ஒரு கிரிமினல் கான்ஸ்பிரசி வந்து இந்த சதி திட்டம் வந்து தீட்டியிருந்தார்கள், அதை வந்து இவர்கள் வந்து இந்த நபர் வந்து ஒட்டு கேட்டிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாட்சியை வந்து கொண்டு வந்துதான் வந்து அரசு தரப்பு நிரூபிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு காமன் இன்டென்ஷனை இவர்கள் வந்து சதி திட்டத்தை வந்து திட்டமிட்டு இருந்தார்கள் அப்படின்னு சொல்ற அந்த விஷயத்தை வந்து நிரூபணம் செய்ய வேண்டிய அரசு தரப்பு வந்து இதில் வந்து நிரூபணம் செய்யாதால் இதற்குண்டான அந்த சந்தேகத்துடைய பலனை தான் வந்து பார்த்தீங்கன்னா A2க்கும் A3யும் கொடுத்து இந்த காமன் இன்டென்ஷன் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குல வந்து விடுதலை பண்றாங்க. அப்ப நம்ம காமன் இன்டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு போனாலே அதுல வந்து பாத்தீங்கன்னா இண்டிபெண்ட் இன்டென்ஷன் இருக்குது, காமன் இன்டென்ஷன் தனியா இருக்கு. இந்த ரெண்டுத்துக்கும் வந்து வித்தியாசம் வந்து வேறு. இண்டிபெண்ட் இன்டென்ஷனா வந்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம முன்கூட்டியே பார்த்தோம். இப்ப பல நபர்களுக்கு வந்து ஒரு நபரை கொலை செய்ய வேண்டும் அந்த இன்டென்ஷன் இருந்தாலும் அந்த இன்டென்ஷன் பாத்தீங்கன்னா அனைவருக்குள்ளும் வந்து பரிமாறி கொண்டு இருக்க வேண்டும். அந்த கொலை செய்வதற்கு முன்பு பரிமாறி இருந்த மட்டும்தான் இந்த Common Intention கீழே வந்து நம்ம வந்து தண்டனை கொடுக்க முடியும். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த காமன் இன்டென்ஷனுக்கு எதிராக வந்து நம்ம ஒரு டிஃபென்ஸ் எடுக்க முடியும் இப்படி கொண்டு வந்தால்தான். அப்போ ஒரு மர்டர் கேஸ்ல காமன் இன்டென்ஷனுக்கு எதிராக வந்து நம்ம ஒரு டிஃபென்ஸ் எடுக்கணும்னா இந்த மாதிரி இந்த வழக்குல சொல்லப்பட்ட விஷயங்களை வைத்து நாம் புரிந்து கொண்டுள்ளவாறு Common Intention எந்தெந்த செயல்களுக்கு வரும். இப்ப நான்கு நபர்கள் சேர்ந்தாலே வந்து ஒருவரை கொலை செய்தால் அது காமன் இன்டென்ஷன்ல வந்து 34 போடுறாங்கன்னா அப்ப அந்த 34 வந்து நம்ம எப்படி டிஃபென்ஸ் பண்றது ஐபிசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது அனைவருக்கும் வந்து Common Intention இருந்ததாக அரசு தரப்பு வந்து நிரூபிக்க வேண்டும். அந்த அரசு தரப்பு வந்து நிரூபிக்காத போது அந்த வழக்குல நம்ம நம்மளுடைய ஆர்கியூமெண்ட்டை வந்து எப்படி டிஃபென்ஸ் பண்றது, பிளேஸ் பண்றதுன்றது தான் இந்த பதிவில் வந்து பார்த்தோம். இப்போ தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.